Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். பதினொன்று ஏழு இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பஞ்சமி திதி காலை பத்து மணி இருபது நிமிடம் வரை. அதன் பிறகு சஷ்டி திதி. பூர நட்சத்திரம் மதியம் ஒன்று நாற்பத்தி ஏழு முதல், அதன் பிறகு உத்தர நட்சத்திரம். யோகம் சித்த யோகம் ஒன்று ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு மரண யோகம். யோகம் சரியில்லை. இன்று நடராஜருக்கு அபிஷேகம். அனைத்து சிவாலயங்களிலும் இன்று நடராஜருக்கு அபிஷேகம் செய்விப்பார்கள். அதை சென்று தரிசிப்பது மிக அருமையான பலன்களை நேயர்களுக்கு தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக இப்பொழுது பார்ப்போம். மேஷம், ஐந்தாம் இடத்தில் சந்திரன். ஐந்தாம் இடத்துல சந்திரன் தான் நல்லா இருக்கும் சார். ரொம்ப அருமையான விஷயம். ஐந்தில் சந்திரன் அப்படின்னும் போது கொஞ்சம் மனசு வேவரிங்கில் இருக்கும். வேவரிங்கில் ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு முடிவு எடுக்க முடியாது. அதனால் புதுசாக ஏதாவது முடிவு எடுக்கணும் அப்படின்னா இன்றைக்கி தவிர்த்துறது நல்லது. அதே சமயம் உங்களுக்கு சனியோட பொசிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஏதாவது ஒரு தொழில் மாற்றணும், ஏதாவது ஒரு புது வேலைக்கு ட்ரை பண்ணணுன்னா இன்றைக்கி பண்ணலாம். இன்றைக்கி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கும் போது புது முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது அடிப்படையான விதி. ரிஷபராசிக்கு நாலாம் இடத்தில் சந்திரன். நாலில் சந்திரன் இருக்கலாமா அப்படின்னா இருக்கலாம். ஒரு சந்திரனுடைய பொசிஷனை வந்து யாரும் மாற்ற முடியாது. ரெண்டரை நாளைக்கு நான் ரெண்டரை நாளுக்கு ஒரு தடவை சந்திரன் மாறிக்கிட்டே இருக்கும், அதான் விதி. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நாலாம் இடத்தில் சந்திரன் அப்படின்னும் போது ஜலம், தண்ணியால் கண்டம். தண்ணி வந்து நீச்சல் அடித்து தான் போய் தான்லாம் கிடையாது. வாட்டர் கண்டாமினேஷன், தண்ணியில் ஏதாவது கண்ட தண்ணி குடிச்சு வச்சாலும் அதனால் பிரச்சனைகள் வரலாம். தொண்டையில் தொண்டையில் பிரச்சனை வரலாம், ஜுரம் வரலாம், தேவையில்லாத டிசீஸ் வரலாம். அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தண்ணி யூஸ் பண்ணும்போது குடிக்க குளிக்க எதுவாக இருந்தாலும் வெந்நீர் யூஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா சந்திரனுடைய கண்டிஷன் அந்த மாதிரி ரிஷபராசிக்கு இருக்குது. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல வாய்ப்புகளை வந்து தொழிலில் உங்களுக்கு கொடுக்கும். இந்த இப்போ வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பத்தாம் இடத்து சனி வந்து ரொம்ப அருமையான நல்ல பலன்களை தரப்போகுது. ஜென்மத்தில் இருக்க குரு கொஞ்சம் வெறுப்பு கொடுப்பார். அதாவது ஒரு ரொட்டீஷனாக ஒரு ஒரே வேலையை செஞ்சிட்ருக்குமே, ரொட்டீனாக இருக்கே அப்படிங்கிற மாதிரியான வெறுப்பை கொடுப்பார். அதுக்காக நீங்கள் வந்து வெக்ஸ் ஆகிடக்கூடாது. அடுத்தடுத்து வரப்போகிற கிரக பயிற்சிகள் நல்லாவே இருக்கும். மிதுன ராசிக்கு மூன்றில் சந்திரன் ரொம்ப அருமையான நாள், ரொம்ப நல்ல நாள். மூணு ஆறு பதினொன்று இந்த மாதிரியான இடங்களில் வந்து சூரியன் சந்திரன் இந்த மாதிரி அதர் வெளி மாதாந்திர கிரகங்கள் சஞ் போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல பலன்களை கொடுக்கும். அது ஒரு அருமையான இதில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஆடை ஆபரணங்கள் சேரும், புதுசாக வந்து நட்புகள், புது இனிய நட்புகள் வந்து சேர் சேரும். அது நல்லதாக கெட்டதாக நீங்கள் தான் வந்து டிசிஷன் எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சனி, பாக்கியஸ்தானத்தில் சனி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரப்போகிற வர வரவேண்டிய வரவேண்டிய நல்ல பெயர்கள் எதுவுமே கொஞ்சம் லேட் ஆகும். ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், நல்ல பேர், அவார்ட்ஸ். அங்கே வந்து சனி உட்காரும்போது பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு வர வேண்டிய, நீங்கள் கஷ்டப்பட்ட ஒரு வேலை பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு மேலே அதிகாரி நல்ல பேர் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ தான் அஷ்டம சனி முடிஞ்சது, அதுக்கு இந்த மாதிரியான பொசிஷன் எவ்வளோ பரவாயில்லையா, அஷ்டம சனி ரொம்ப கஷ்டப்பட்டீங்களே. அதனால நீங்கள் தொடர்ந்து வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணால் அந்த சனியினுடைய தாக்கத்திலேருந்து தப்பிச்சுக்கலாம். கடகராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன். சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வாக்கில் கொஞ்சம் குழப்பங்களை கொடுப்பார். என்ன கொடுப்பார்? ரொம்ப வந்து எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லலை, நீங்கள் கொடுத்த வாக்கே உங்களுக்கு எதிராக வந்து நிற்கும். அதனால் இந்த மாதிரி புதுசு புதுசாக அந்த சண்டைக்கு வந்து மத்தியஸ்தம் போகிறது, நாட்டாம வேலை பண்ணுறது, இதெல்லாம் வந்து இன்றைக்கி அவாய்ட் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி எட்டாம் இடத்துல வந்து கடகராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல சனி இருக்கிறது கொஞ்சம் இப்போ செட்பேக் தான். எட்டாம் இடத்துல சனி இருந்தால் கொஞ்சம் படுத்தும். என்ன படுத்தும் அப்படின்னா தொழிலில் கை வைக்கும் சார், வேலையில் வந்து கை வைக்கும், வேலை செஞ்சால் அதுக்கு உண்டான காசு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஓ இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மிதுனராசிக்காரங்களை யாராவது தெரிஞ்சவங்கள இருந்தால் அவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள். அஷ்டமத்தில் சனி வரும்போது அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுவாங்க, கஷ்டப்பட்டு இங்கே வந்திருக்காங்கன்னு சொல்லுவோம். அதனால் அஷ்டம சனிக்கு வந்து சனி சனி பகவான் வழிபாடு தான் நல்லது. திருநள்ளாறு போயிட்டு வாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு ஜென்மத்திலேயே வந்து சந்திரன். சந்திரன் ஜென்மத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல சாப்பாடு, தூக்கம் எல்லாமே நல்லா இருக்குது, எவ்ரி திங் ஃபைன், நல்லாவே இருக்கும். சந்திரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மைண்ட் நல்லா வேலை செய்யும் சார். மூளைக்கு அதிபதியே வந்து சந்திரன் தான். அதனால தான் வந்து மனோகாரகன்னு சொல்லுவோம். தா அஃப்கோர்ஸ் அம்மா தாயாருடைய நிலைமை வந்து சந்திரனை வச்சு தான் சொல்லுவோம். ஜென்ரலாகவே வந்து இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய நேரம்னு கூட சொல்லுவேன். ஏன்னா ஏழாம் இடத்துல குடும்பத்திலே வந்து சனி உட்காந்துருக்கு. என்ன சார் சனி பயிற்சி மாதிரி சொல்லியிருக்கீங்க? அப்படி கிடையாது. ஒரு ஒரு நாளில் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா கிரகங்களுடைய செயல்பாடுகளும் சேர்ந்து தான் நடக்கும். குடும்ப சனி, கண்டக சனின்னு சொல்லுவோம். அதனால் குடும்பத்தில் ஒற்றுமை குறைவு ஏற்படலாம். அதனால் எல்லாரும் கூடி உட்காந்து பேசி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்ற ஒரு சுமூகமாக கொண்டு போக வேண்டியது சிம்மராசிக்காரர்களுடைய வேலையாக இன்றைக்கி அமையும். கன்னிராசிக்கு பன்னிரெண்டில் சந்திரன். பன்னிரெண்டில் எந்த கிரகம் வந்தாலும் கொஞ்சம் விரயத்தை கொடுக்கும் சார். விரயம் அப்படின்னாலே வந்து காரிய காரிய லேட்டாகும், தன நஷ்டம், அதாவது உங்கள் கை காசு காணாத போகும். அந்த மாதிரியான விரயங்களை எந்த ஒரு கிரகமும் பன்னெண்டில் வந்து உட்காரும் பொழுது அந்த வேலையை அது பார்க்கும். அது ஒரு டிராபேக் இருக்குது. ஆனால் கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் சனி ஓஹோன்னு இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது சார். ஆறாம் இடத்துல சனி இருந்ததுன்னா அவ்வளோ நல்ல ருணரோக சத்துருஸ்தானம் சார். அங்கே வந்து ருணம் இருக்காது, ரோகம் இருக்காது, எதிரிகள்லாம் அடங்கி போவாங்க. அது மாதிரி ஒரு அருமையான நல்ல நாள் இன்னைக்கு.
துளாராசிக்காரர்களுக்கு பதினொன்றில் சந்திரன். சந்திரன் பயணம், அதான் சொன்னேன் மூணு ஆறு பதினொன்று. இதில் எங்கே சந்திரன் சந்திரன் சூரியன் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அது மிக அருமையான நல்ல பலன்களை தரும். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பதினோராம் இடத்துல நல்ல பண வரவு இருக்கே. இங்கே உங்களுக்கு வந்து இப்போ உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இன்னைக்கு தன லாபம் உண்டு. வியாபாரம் உத்தியோகம் எல்லாமே நல்லா இருக்குது சார். உங்களுடைய இது வந்து பதினோராம் இடத்துல சந்திரன் சஞ் சஞ்சரிக்கும் போது அவ்வளோ அருமையான நல்ல நாள். ஆனால் ஐந்தாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் வந்து துளாராசி துளாராசிக்காரர்களுக்கு சனி சஞ்சாரம் பண்ணுறதுனால தைரியமும் அதிகரிக்கும். தைரியமாக சில நல்ல முடிவுகள்லாம் எடுப்பீங்க சனியோட துணையோட. விருச்சிக ராசிக்கு பத்தாம் பத்தாம் இடத்துல சந்திரன். பத்தாம் இடத்துல சந்திரன் தான் என்ன சார்? உங்களுடைய பிளானிங், ஏதாவது உங்களுடைய ஆஃபீஸில், உங்களுடைய கம்பெனியில், இல்லை உங்கள் வீட்டில் உங்களுடைய பிளான் பண்ணுற அந்த தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா ஆகும். ஏதோ ஒரு வேலை செய்ய போகிறீங்க இன்றைக்கி, அந்த பிளான், அந்த ஒரு திட்டம் வச்சுருப்பீங்க, அந்த திட்டம் கரெக்டாக செட் ஆகும் இன்றைக்கி. அவ்வளோ அருமையான நல்ல நாள். பத்தாம் இடத்துல இருக்கும்போது சந்திரன் நல்லாவே மூளைக்கு நல்லா வேலை கொடுப்பார். அந்த மாதிரியான ஒரு நல்ல நாள் இன்னைக்கு. ஆனால் உங்களுக்கு வந்து விருச்சிக ராசி விருச்சிக ராசிக்காரர்கள் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அர்த்தாஷ்டம சனி அஷ்டம சனியில் பாதி இருக்கும். அப்போ சனி பகவான் வந்து என்ன பண்ணுவார்னா உங்களுடைய முயற்சிகளை கொஞ்சம் லேட்டாக்குவார். எல்லாத்துக்குமே டக் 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 டக்குன்னு சக்ஸஸ் ரேட் வந்து வரணும்னு தான் நம்ம எல்லாரும் எதிர்பார்ப்போம். அது மாதிரி வராது. அர்த்தாஷ்டம சனின்றது நாலாம் இடத்துல சனி உட்கார்ந்து இருக்கும்போது கும்பத்தில் அவர் சொந்த வீட்டில் தான் உட்காந்துருக்கார். இருந்தாலும் அந்த ஒரு பர்டிகுலர் முயற்சிகள்லாம் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகும். தாயார் வழியில் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வரலாம். தனுசு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் ஒன்பதில் இருந்தால் ரொம்ப அருமையான ஒரு நல்ல பலன்களை கொடுப்பார். நீங்களே எதிர்பார்க்காத ஒரு நல்ல பேர்லாம் உங்களுக்கு வந்து சேரும். எப்போ ஏதோ நல்லது பண்ணியிருப்பீங்க, அதுக்குண்டான ஒரு பேர் புகழ்லாம் இன்றைக்கி வந்து சேரும். ஒன்பதாம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் பண்ணும்போது கொஞ்சம் வயிற்றுல கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். ஏதாவது கண்டதை தின்னு வைக்காதீங்க, வயிறு சொல்லபடி கேளுங்க, வாய் சொல்லபடி கேட்காதீங்கன்னு வாங்க பெரியவங்க. அந்த மாதிரி வாய் சொல்லபடி கேட்கக்கூடாது. வயிறு சொல்லபடி கேட்டிங்கன்னா இன்றைக்கி வயிற்று வலியிலேருந்து தப்பிச்சுக்கலாம். வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்றைக்கி உங்களுக்கு வரலாம். அதே சமயம் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய தொழிலை புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கணும்னு வச்சிங்கன்னா அதனுடைய சக்ஸஸ் ரேட் ரொம்ப ஜாஸ்தி நல்லாயிருக்கும் சார். மூன்றாம் இடத்து சனி வந்து அவ்வளோ அருமையான இடம். மகர ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல சந்திரன், that is சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமம் என்ன சார்? புதுசாக எதுவும் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, புதுசாக எதுவும் வாக்கு கொடுக்கக்கூடாது, யாருக்கும் வந்து இன்றைக்கி கேரண்டி கையெழுத்து போடக்கூடாது, அவன் கடனுக்கு நான் பார்த்துக்கிறேன்லாம் வார்த்தையெல்லாம் விட்டுறக்கூடாது. அதனால் மெஸ் மேக்ஸிமம் பேசாமல் இருக்கிறது நல்லது. அதுதான் சந்திராஷ்டமத்தால் நாம் செய்யக்கூடிய ஒரு நல்ல வேலை. ஆனால் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு இருக்கு. அவ்வளோ அருமையான சுச்சுவேஷன். நீங்கள் நினச்சது நினைக்காது எல்லாமே நடக்க போகிறது. எல்லாமே ஒரு அருமையான ஒரு உயர்வை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு சொல்லுவோம். மகர ராசிக்காரர்கள் மகரத்தார் நகரத்தை ஆழ்வார் அப்படின்றது பழமொழி. அதனால் அவ்வளோ அருமையான ஒரு சுச்சுவேஷன். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து உங்களுடைய வாக்கால் உங்களை கெடுப்பார். அதனால் மேக்சிமம் பேசாமல் இருக்கிறது நல்லது.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி கும்பராசி. கும்பராசிக்காரர்கள் ஏழாம் இடத்துல சனி, ஏழாம் இடத்துல சந்திரன், ஒன்றாம் இடத்துல ஜென்ம சனி. ஜென்ம சனி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் வந்து உங்களுடைய திருமண முயற்சிகள், காதல் முயற்சிகள் எல்லாத்தையுமே சக்ஸஸ் கொடுப்பாரு. ஆனால் ஒன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து அது கொஞ்சம் தள்ளி போடுவார். ஜென்ம சனி வரும்போது எல்லாமே நகர்ந்து தள்ளி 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 போகும். எல்லா முயற்சிகளும் கொஞ்சம் நிதானமாக தான் நடக்கும். அதுக்காக அவசரப்படாதீங்க. ஒரு தடவை திருநள்ளாறு போயிட்டு வாங்க, குச்சனூர் போயிட்டு சுவாமி பகவான் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மீனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி ஆறில் சந்திரன், ஆறாம் இடத்துல சந்திரன் ரொம்ப அருமையான நல்ல பலன்களை கொடுப்பார். நோய்கள் நீங்கும். ஆஸ்பத்திரியில் இருந்தீங்கன்னா ஓடி வந்துடலாம். டிஸ்சார்ஜ் நல்ல ஒரு அருமையான இடத்துல உட்காந்துருக்காரு. எதிரிகள் கொஞ்சம் அடங்கி போவாங்க. ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் போது எதிரிகள் கண்ட்ரோல் ஆவாங்க. உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிருக்கு. முப்பது வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு விரயங்கள் ஜாஸ்தியாகும். அதனால் சனி பகவானுக்கு வந்து நீங்கள் சனிக்கிழமை தோறும் எள்ளு விளக்கு ஏற்றி வழிபடுறது ரொம்ப அருமையான நல்ல பலன்களை தரும். இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.